சூப்பர் டேஸ்ட்டுங்க. வாங்க இந்த சாமை தக்காளி சாதம் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். என் அன்பு உள்ளங்களுக்கு வணக்கம். இன்னைக்கு சாமையில் தக்காளி சாதம் செய்யலான்னு இருக்கிறேங்க. அதுக்கு ஒரு டம்ளர் சாமை எடுத்து சாமை அரிசி எடுத்துருக்குறேங்க. இது வந்து ஒரு கால் கிலோ பிடிக்கும். இந்த டம்ளரில் ஒரு டம்ளர் சாமை அரிசி எடுத்துருக்கிறேன். இது வந்து நம்ம வந்து ஒரு ஒரு மணி நேரம் ஊற வச்சுக்கலாங்க. அப்போ தான் நல்லா சாஃப்டாக வரும். பொருள் பார்த்திங்கன்னா எல்லா ஸ்பைசஸ் எல்லாமே போட்டிருக்கிறேங்க. சோம்பு, பட்டை, கிராம்பு, அன்னாச்சி முக்கு எல்லாமே போட்டிருக்கிறேங்க. மிளகு, அப்புறம் பிரிஞ்சி இலை, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, இங்கே ஒரு கொத்து கருவேப்பிலை, கொத்தமல்லி கீரை, ஒரு பெருவெங்காயம், பச்சை மிளகாய், காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் கூட்டி குறைச்சி போட்டுக்கோங்க. தக்காளி ரெண்டு தக்காளி போட்டிருக்கிறேன். இப்போ நம்ம வந்து இந்த சாமையை வந்து ரெண்டு மணி நேரம் ஊற வச்சுங்க. ரொம்ப மினிமம் ரெண்டு மணி நேரம் ஊற வச்சோன்னு வச்சுக்கோங்களேன், சாமை வந்து சாஃப்டாக நமக்கு வந்து வெந்து வந்துடும். ஏன்னா சிறுதானியம்னாவே கொஞ்சம் டைட்டாக இருக்கும் இல்லைங்களா. அதுக்காக எனக்கு ஊற வைக்கிறதுக்கு டைம் இல்லை அப்படின்னு சொன்னீங்கன்னா நீங்கள் வந்து விசில் வந்து ஒரு ஒரு ரெண்டு மூணு விசில் சேர்த்து விட்டுக்கோங்க. நான் நல்லெண்ணெய் தாங்க ஊற்றுவேன். ஏன்னா இந்த வெரைட்டி ரைஸ்னாவே நான் நல்லெண்ணெய் தான் ஊற்றுவேன். இது நல்லா காஞ்சிடுச்சுங்க. கடுகு, உளுத்தம் பருப்பு, கடலைப்பருப்பு, அப்புறம் இந்த மசாலா சாமானம்லாம் போட்டுக்கலாங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நல்லா ஒரு வதக்கு வதக்குனதுக்கப்புறம் வெங்காயம் போட்டுக்கலாங்க. வெங்காயம் போட்டு நல்லா வதக்கிக்கலாங்க. இப்போ நம்ம மிளகாய், தக்காளி, கொத்தமல்லி இது எல்லாமே போட்டுக்கலாங்க. போட்டதெல்லாம் நல்லா வதக்கிக்கலாம். இது கூட மஞ்சள் தூள், தனி கொத்தமல்லி தூளுங்க, அப்புறம் கொஞ்சம் கரம் மசாலா தூள், அப்புறம் அதுக்கு தேவையான உப்பு, இது எல்லாத்தையும் போட்டுக்கலாங்க. போட்டு நல்லா வதக்கிக்கலாங்க. தக்காளி இந்த மாதிரி நல்லா மசிஞ்சிருச்சுங்க, போதுங்க. இப்போ நான் இந்த டம்ளரில் ஒரு டம்ளர் சாம அரிசி எடுத்துங்க. ஒரு டம்ளர் சாம அரிசிக்கு ரெண்டு டம்ளர் தண்ணி நான் அளந்து வச்சுருக்கிறேங்க. ரெண்டு டம்ளர் தண்ணி ஊற்றிடலாம். இப்போ இது ஒரு கொதி வரட்டுங்க. அது கொதி வந்ததுக்கப்புறம் நம்ம அரிசியை போட்டுக்கலாம். இப்போ தண்ணி ஒரு கொதி வந்துருச்சுங்க. இப்போ நம்ம சாமையை போட்டுக்கலாங்க. ஒரு ஒரு ஸ்பூன் நெய் விட்டுக்கலாங்க. போட்டுட்டு மூடி வச்சு ஒரு ரெண்டு விசில் விட்டு நிறுத்திடலாங்க. ரெண்டு விசில் வந்தால் போதுங்க. ரெண்டு விசில் வந்து விசில் அடங்கிருச்சுங்க. எடுத்து பார்க்கலாம்.
சூப்பராக நமக்கு வந்துருச்சுங்க. குக்கரில் ஒட்டலை, அடி பிடிக்கல, சூப்பராக வந்துருச்சு பொல பொலன்னு. சாமை தக்காளி சாதம் சூப்பராக வந்துருச்சுங்க. நம்ம சாதாரண சா அரிசியில் செய்கிறத விட இந்த மாதிரி சிறுதானியத்தில் செய்கிறது உடம்புக்கும் நல்லது, ஆரோக்கியமும் கூடங்க. இது மாதிரி ஒரு டைமு ட்ரை பண்ணி பாருங்கள். நான் சொன்ன அளவுகள் படியே செஞ்சு பாருங்கள். இதுவே நான் ஒரு டம்ளர், அதாவது கால்படி உலக்கில் ஒரு உலக்கு போட்டேங்க. அதுவே பார்த்தீங்கன்னா ஒரு மூணு பேர் சாப்பிட்லாம், அந்த அளவுக்கு இருக்குது. நீங்கள் இந்த அளவே செஞ்சு பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். அதிகமாக செய்ய தேவையில்லை, இந்த அளவு நீங்கள் செய்யுங்க, போதுமானதாக இருக்கும். செஞ்சு பார்த்து எப்படி இருக்குதுன்னு கமெண்ட் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.